யார் பாலா?
பாலான்றவன் எதுவுமே தெரியாதவன், தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவன். ஒரு காதல்னால ஒரு பெரிய ஒரு அடி. அவங்க மேலே தப்பு கிடையாது, சீரியஸாக சொல்கிறேன்.
ம்.
பெஸ்ட்டான பொருள் தான் அவங்க சூஸ் பண்ண போகிறாங்க.
ம்ஹ்ம்.
அவங்க கண்ணுக்கு நான் கொஞ்சம் பெஸ்ட் இல்லாத பொருளாக எனக்கு தெரிஞ்சிருக்கிறேன், அவ்வளோதான்.
Let's go holidays. It's time to travel beyond the boundaries.
நம்ம மஞ்சு குரூப்ஸின் iSpot, a premium smart plot community.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cyber Security, VLSI Design.
Housefull theatre. இந்த சீட்டில் உட்காந்து கைதி படம் பார்த்துருக்கோம், இது மெர்சல் படம் பார்த்துருக்குறோம். பல கதாநாயகங்கள் நான் கைத்தட்டியிருக்கேன். இப்போ நான் கதாநாயகனாக வரும்போது நினைக்கும் போது சொல்லும் போதே என்னடா அது நம்மளா அது அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ வந்து மன்மதன் வல்லவன் படம் வந்துச்சு.
ம்.
அப்போ இந்த மாதிரி அப்போ போட்டது தான் அது.
நம்ம அதே மாதிரி மன்மதன் ஹீரோ ஆகும்போது தான் இதை கட்டுன்னு சொல்லிட்டு இப்போ கட்ட
சபதம் எடுத்து.
ஒரு நாளைக்கு நான் 2 வேளை ஒர்க் அவுட் பண்ணுவேன். எங்கே இருந்தாலும் ஒர்க் அவுட் பண்ணுவேன், ஓடுவேன். கிட்டத்தட்ட 51 கிலோலேருந்து 75 கிலோ மாறினேன். லாரன்ஸ் ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தார். அப்போ வரும்போது பார்த்துட்டு என்ன கண்ணா, ஆனால் ஃபிசிக்காவோ ஃபேஸாவோ நான் வந்து ஹீரோ மெட்டீரியல் கேட்டால் கிடையவே கிடையாது. பாரு, இந்த புது பசங்க நம்பி பண்ணாதன்னு சொன்னா எப்படி ஆகிட்டு பாரு.
ம்.
ஒருத்தர் ஏமாத்திட்டான். அவர் ஆள் எஸ்கேப் போயிட்டா ஓட்டாரு. பெரிய இவன் போயிட்டாங்க, எல்லாரும் ஏறிக்கிறான்.
யார் பாலா?
பாலான்றவன் எதுவுமே தெரியாதவன், தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவன், அவ்வளோதான்.
ம். ஸ்ட்ரகிள் பண்ற ஆட்களுக்கு அந்த காதல் அடிக்கடிலாம் வராது. இருக்க முடியாத காதல்லாம் என்ன சொல்?
ஒரு காதல்னால ஒரு பெரிய ஒரு அடி. அவங்க மேலே தப்பு கிடையாது, சீரியஸாக சொல்கிறேன்.
ம்.
பெஸ்ட்டான பொருள் தான் அவங்க சூஸ் பண்ண போகிறாங்க.
ம்ஹ்ம்.
அவங்க கண்ணுக்கு நான் கொஞ்சம் பெஸ்ட் இல்லாத பொருளாக எனக்கு தெரிஞ்சிருக்கிறேன், அவ்வளோதான். லுக்காக இருக்கலாம், அப்பியரன்ஸாக இருக்கலாம், ஆனால் இப்போ காதல்லாம் எனக்கு கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம். ம்.
இந்த படம் பண்ணுறேன்னு முடிவான நான் ஒன்றே ஒன்று தான் கேட்டேன்.
ம்.
இந்த படத்தில் நான் இருக்கேன், ஓகே, கதை சூப்பராக இருக்குது, எனக்காக ஒரே ஒருத்தர் மட்டும் இந்த படத்தில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை ஏன்னா அவரெல்லாம் நான் கிடையவே கிடையாது.
நான் உங்களுடைய பெரிய பலமா அண்ணனை பார்க்கிறேன்.
கண்டிப்பாக நிச்சயமாக.
அண்ணனோட பெரிய நம்பிக்கையா உங்களை பார்க்கிறேன்.
இன்னைக்கு கேப்டனா வந்து ஒரு சின்ன கேப்டனா வந்து மக்கள் உன்னை பார்த்துட்டு இருக்காங்கன்னா அது பெரிய விஷயம் கிடையாது. அதை நீங்க கரெக்டாக நடத்தணும். இன்னும் அதே அதை ஃபாலோ பண்ணி அதே மாதிரி எனக்கும் பேர் வாங்கி கொடுக்கணும். என்னை நம்பிட்டு இருக்க என் மக்களுக்கும் அந்த பேர் எடுத்து கொடுக்கணும். புரியுதா? கேப்டன் சாரோட இது அப்போ போகணும். ஓகே, கடைசி நான் அப்போ போகணும். போகும்போது அப்போ நான் சொல்கிறேன், யதார்த்தமாக எதுவுமே பிளாங்காக சொல்கிறேன். ஏய் பாருடா, உன்னை எல்லாமே கேப்டன் போது கிட்டத்தட்ட உனக்கு ஒரு கேப்டன் அப்படின்ற மாதிரி உன்னை சொல்லுவாங்க பாடுறா. அண்ணே என்னையா நீ வர சும்மா இருங்க. ஏய் இல்லைடா எனக்கு தோணும் சொல்லிட்டே வரேன். அந்த க்ரௌடில் வரோம், கிட்டத்தட்ட ஒரு 50 பேர். பாரு தம்பி, நீங்க அவர் மாதிரி தம்பி நீங்களும் வரணும் வரணும் வரணும், கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் சொல்லிட்டாங்க. கேப்டன் சார் மனைவி வந்து பாலா பார்த்த உடனே அந்த இடத்துல அழுதாங்க.
ஓ!
பிடிச்சிட்டு ரொம்ப நேரம் இப்படி அழுது இப்படியே பார்த்தாங்க. நான் பார்க்குறேன்.
இதுதான் நம்ம தேட்டரு. எனக்கு அப்போ சின்ன வயசுல வந்து எல்லா நடிகரும் ரொம்ப பிடிக்கும். அப்போ ஒவ்வொரு தடவை மாற்றினே இருப்பேன் சீசன்.
ம்.
அப்போ வந்து மன்மதன் வல்லவன் படம் வந்துச்சு.
ம்.
அப்போ இந்த மாதிரி அப்போ போட்டது தான் அது.
இன்னமும் அதை வச்சிருக்கீங்க?
இன்னமும் நான் வந்து அப்போ இடையில ஒரு 6-7 வருஷமாக விட்டேன்னா எனக்கு அப்போ திடீர்னு பார்த்தா என் பேக்கில்
ஓ.
இது தெரியுது அவனுக்கு மேட்ரு போகுதா?
இருந்துச்சு.
மன்மதன் அந்த படம் வரும்போது அப்போ இதை பார்த்துருக்கேன், கட்டியிருக்கான்.
மன்மதன்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிறான், அந்த 7 வருஷம் கேப்பில் வந்துட்டு நம்ம அதே மாதிரி மன்மதன் ஹீரோ ஆகும்போது தான் இதை கட்டுன்னு சொல்லிட்டு இப்போ கட்ட ஆரம்பிச்சுக்கிறான்.
ம். சபதம் எடுத்து அந்த சபதத்தை இப்ப நிறைவேற்றிருக்க.
அதெல்லாம் சில வருஷம் பண்ணுவான் இவனை.
ஹீரோ அப்படிங்கிற அப்ரோச் வந்து எப்போ வந்தது? வரும்போது மனசு என்ன சொல்லுச்சு?
ஒரு சின்ன விஷயம்தான். என்னன்னா அவனும் எதிர்பார்க்கல.
ம்.
என்னன்னா வந்து அவனுக்கு தேவை ஒரு நல்ல காமெடி. ஆனால் ஒரு ஒரு நல்ல காமெடியன் அப்படின்னும் போது அதில் உண்மையாக சொல்கிறேன், நானும் ஒரு காமெடியன் தான். அதை தாண்டி ஒரு நல்ல காமெடியன்னா இவன் அசால்ட்டாக அடிச்சிருப்பான்.
ம்.
எதையும் பார்த்து பண்ண மாட்டான், ரிப்பீட்டாக பண்ண மாட்டான். ஒரு 10 ஜோக் சொல்கிறான், இல்லை 10 பஞ்ச் அடித்தாலும் அடுத்த இதில் வந்து புதுசாக க்ரியேட் பண்ணுவான்.
ம்.
ஒரு ஷோவில் வந்து இது பண்ணும்போது நம்ம லாரன்ஸ் சார், ஏய் தம்பி உனக்கு என்னடா ஆசை, நீ எவ்வளோ பண்ணுற, என்னடா ஆசை?
ம். ம்.
அது அதான் ஒன்று இது சும்மா அடிச்சுட்டு வரல. அது என்ன பண்ணாரு, எனக்கு வந்து இவர் காமெடி சார், எனக்கு ஹீரோ ஆன ஆசை அப்படின்னு சொல்லிட்டான்.
சீரியஸா அது எப்படி எதனால சொன்னேன்னா, காமெடி ரோலும் பண்ணுறது இல்லை.
ம். ம்.
எல்லாரும் கேட்குறாங்க, ஏன்ப்பா காமெடி ரோல் பண்ணுறது எங்கண்ணே பண்ணாலும் சரி எடிட்டர் தூக்கிடுறாங்க, என்னென்ன பண்ணுறது அப்படின்னு. அப்போ ஒரு ஆள் சொன்னாங்க, அப்படி ஹீரோவா பண்ணுறா அப்படின்னாங்க ஒரு நாள்.
ம்.
என்னென்ன சொல்கிறீங்க? ஆமாண்டா, இப்போ நீ வெளி நிகழ்ச்சிகள் போய் இவ்வளோ சம்பாதிச்சு செய்கிற, ஹீரோவானா இன்னும் நிறையா நீ சம்பாதிக்கலாம், நிறைய செய்யலாம் அப்படின்னாங்க. ஆனால் ஃபிசிக்காவோ ஃபேஸாவோ நான் வந்து ஹீரோ மெட்டீரியல் கேட்டால் கிடையவே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. ஆனால் அன்னைக்கு
இன்னைக்கு இல்ல.
அதுதான் அதான் நானும் சொல்ல வரேன். எங்கடா அந்த அந்த மாதிரியாடா இருக்க, அந்த மாதிரியாடா பண்ணியிருக்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சொல்லும் போது எனக்குமே என்ன கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடண்டாக இருக்கானா, இல்லைடா காமெடியாக தான் போச்சு இப்படி ஆயிடுமான்றதுக்குள்ள டக்கு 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 ஏற்றி வேற மாதிரி ஏற்றிட்டான். நீங்கள் இதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாலா அப்படி பார்த்துருக்க முடியாது.
நிச்சயம் பெரிய சேஞ்ச், பெரிய நல்ல குரூம் பண்ணிருக்காப்புல.
அது உண்மையாக அது பயங்கரமான அளவுக்கு தான்.
ம்.
ஒரு நாளைக்கு நான் 2 வேளை ஒர்க் அவுட் பண்ணுவேன். எங்கே இருந்தாலும் ஒர்க் அவுட் பண்ணுவேன், ஓடுவேன். கிட்டத்தட்ட 51 கிலோலேருந்து 75 கிலோ மாறினேன். அவ்வளோ ஓடி கீடி வந்து லாரன்ஸ் ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தார். அது வரைக்கும் ஒரு ஒரு மாதம் 1.5 மாதம் நான் பார்க்கல, ஒரு 2 மாதம் பார்க்கல. அவர் வேற ஒரு படம் ஷூட்டிங்கில் இருந்தாங்க. அப்போ வரும்போது பார்த்துட்டு, என்ன கண்ணா சூப்பர் கண்ணா. அப்பா அம்மா மட்டும்தான் தான் தன்னை விட நல்லா இருக்கணும் ஒருத்தவன் அப்படின்னு நினைப்பாங்க. அது நினச்சது ஃபர்ஸ்ட் அண்ணன். அதே மாதிரி அடுத்து சொல்லணும்னா தன்னை மாதிரி ஒருத்தவன் ஹீரோவாக இருக்கணும், அவன் இருந்தால் இன்னொரு 10 பேர் நல்லது செய்வான்னு சொன்னது லாரன்ஸ் அண்ணன்.
நம்ம உட்காந்து பிரியாணி சாப்பிட்டு, பரோட்டா சாப்பிட்டு, டீ சாப்பிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்த ஸ்க்ரீனில் நீ அதே மாதிரி யார் யாரோ சாப்பிட்டுட்டு நம்மளை பார்க்க போகிறாங்க. திரும்பி பார்த்தா அந்த ஸ்க்ரீன் ஒரு 20 வருஷமா நிறைய பேரை பார்த்து அவங்க மாதிரி இவங்க மாதிரி இவங்க மாதிரி பண்ணிட்டு இருந்தோம்.
இன்னைக்கு நம்மளே எங்க வர போறோம். அது யோசிக்கிறப்ப எப்படி இருக்கு ஒரு நிமிஷம்?
இல்லை, உண்மையிலேயே நீ சொல்லும்போது நான் அது படம் ரிலீஸ் ஆகுதான்னு தெரியுது. ஆனால் யோசனை இருக்குது. இதே தேட்டரில் நான் அண்ணனும் அந்தந்த நிறையா இங்கே உட்காந்து கைதி படம் பார்த்துருக்கோம். ஹவுஸ்ஃபுல் தேட்ரு, இந்த அந்த சீட்டில் உட்காந்து கைதி படம் பார்த்துருக்கோம். இது மெர்சல் படம் பார்த்துருக்குறோம். இன்னும் சொல்லப்போனால் இது அண்ணனோட தம்பி ஒருத்தர் மதின்னு இருக்காரு, அவங்க நாங்களும் நிறைய படம் இங்கே பார்த்துருக்கோம். இது தெரி படத்துக்கு ஜித்து ஜில்லடிக்கு நாங்கள் ஆடிருக்கோம் டான்ஸு. அவ்வளோ பேர் கூட ஆடும்போது நாங்கள் ஆடிருக்கோம், ஜாலியாக போய் ஆடிருக்கோம், பேசியிருக்கோம், நிறைய இது பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்போது பல கதாநாயகங்கள் நான் கை தட்டியிருக்கேன். இப்போ நான் கதாநாயகனாக வரும்போது நினைக்கும் போது சொல்லும் போதே என்னடா இது நம்மளா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. நம்ம கதாநாயகனாக ஏற்றுக்கிறது வந்து ரொம்ப பெரிய கஷ்டம். அதுக்கு நான் ரெடி ஆகணும், ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகணும், எல்லாமே பண்ணணும். ஒரு நல்ல கண்டென்ட்டோட ஒரு நல்ல படம் பண்ணணும், நல்ல கதையோட ஒரு படம் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் நம்ம கரெக்டாக வர முடியும். அது இல்லாமல் ஃபஸ்ட்டு தெளிவாக இருந்தோம், இந்த சிகரெட் பிடிக்கிறது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு அதில் தெளிவாக இருந்தோம். ஒரு நல்ல ஒரு படம் பண்ணணும், எல்லாருக்கும் லேட்டாக அப்படி தப்புன்னு சொல்ல சிகரெட் பிடிக்கிறதுலாம் கதைக்கு தேவையான பண்ணலாம். ஸோ நான் யோசிச்சது ஒரு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்குற மாதிரி படம் பண்ணணும் அப்படி தான் நினச்சோம். ஒரு 60 வயசு மேலே இருக்கவங்களுடைய லவ், ஒரு 30 வயசு 25 வயசுலேருந்து 30 வயசுல இருக்கிற லவ், இவங்க ரெண்டு பேரும் நடக்கிற ஒரு விஷயம். இதை வந்து நாங்கள் பேசியிருக்கிறோம். இந்த படம் ஒரு ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி ஃபீல் குட் படமாக இருக்கும்னு நம்புகிறேன். ஆனஸ்ட்டாக வேலை செஞ்சிருக்கேன் நம்புகிறேன். மக்கள் இந்த படத்தை ஏற்றுப்பாங்கன்னு நம்புகிறேன். மக்களை நம்புகிறேன், படத்தை நம்புகிறேன், படத்தை மக்களுக்கு சமர்ப்பிக்கிறேன்.
இந்த படம் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் பாலா என்ன ஆக போறாரு, என்ன பண்ண போறாரு?
இந்த படத்தை படத்துக்கு அப்புறம் தான் காந்தி கண்ணாடிக்கு முன் காந்தி கண்ணாடிக்கு பின் கெரியராக சொல்கிறேன்.
ம்.
நான் இப்படி வந்து ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னா, நான் முத முதல்ல நடித்த படம் ஒரு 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 4-5 டைலாக் பேசி நடித்த படம் அண்ணனுடைய படம் தான். ஆமாம், அவருடைய படம் தான்.
ஆமாம்,
ஆமாம், நான் அப்போ வந்து கலக்கப்போதியாரில் கூட வரல. நான் சும்மா சைடில் அண்ணன் கூட சுற்றி இருந்த பையன். அப்போ என்னை கூப்பிட்டு இந்த கேரக்டர் நான் பண்ணுவீங்கன்னு தான் சொன்னார். கூப்பிட்டு நடிக்க வச்சார். ஆமாம், ஜூலியம் 4 பேர்னு ஒரு படம் அண்ணன் ஹீரோ பண்ணியிருந்தார்.
ஜூலியம் 4 பேரும் அதில் ஹீரோ பண்ணியிருந்தேன். அதில் பண்ணியிருப்பான்.
அதுக்கு முன்னாடி ஜூனியர் ஆர்டிஸ்டாக ஒரு படம் நடிச்சிருக்கேன். அசோக் செல்வனோட படம் சில சமயங்கள்னு ஒரு படம்.
ம்.
அதுவே அண்ணன் மூலியமாக தான் வந்துச்சு.
ம்.
அது அண்ணனுடைய படத்தை தாரத்தப்படையோட கோ டைரக்டர் மூலியமாக தான் வந்து நான் சும்மா சின்னதாக நடிச்சிட்டு வந்தேன். இது வந்து நடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு நான் இந்த படம் பண்ணுறேன்னு முடிவான நான் ஒன்றே ஒன்று தான் கேட்டேன்.
ம்.
இந்த படத்தில் நான் இருக்கேன், ஓகே, கதை சூப்பராக இருக்குது, எனக்காக ஒரே ஒருத்தர் மட்டும் இந்த படத்தில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை ஏன்னா அவருலாம் நான் கிடையவே கிடையாது, இந்த படத்தில் அவருக்குன்னு சொல்லி சூப்பரான கேரக்டர் நடிச்சிருக்கேன்.
ஏன்னா பச்சை கல் வெள்ளி மோதிரம் அவர் கையில தான் இருக்கு.
கையில் இருக்கு. ஆமாம்,
அதனால நான் உங்களுடைய பெரிய பலமா அண்ணனை பார்க்குறேன்.
கண்டிப்பாக, நிச்சயமாக.
அண்ணனோட பெரிய நம்பிக்கையா உங்களை பார்க்குறேன். கூட பழகுற பையனா எனக்கு பாலாவை தெரிஞ்சுக்கணும்னு நான் விரும்புறேன். யார் பாலா?
பாலான்றவன் எதுவுமே தெரியாதவன், தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவன், அவ்வளோதான்.
ம். பாலா கோவம் வருமா?
ஏதாவது ஒரு விஷயம் ஒருத்தவங்களால பண்ணியிருக்க முடியும், ஆனால் அவங்க பண்ணாம விட்டு ஒரு ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கும். அப்போ எனக்கு கஷ்டம் வரும், கோவம் வரும்.
கோவம் பயங்கரமாக பண்ணுவான். ஆனால் எப்படின்னா நியாயமாக என்ன இவன் சின்ன பையனாக இருக்கும்போது சொல்கிறேன், நான் யோசிச்ச ஒரு பெரிய ஒரு ஒரு ஈவெண்ட் எடுத்து அதில் லாக் ஆகிட்டோம்.
ம்.
லாக் ஆகிட்டோம், ஒருத்தர் ஏமாற்றிட்டான்.
ம்.
ஏமாற்றிட்டு உடனே, ஆனால் இவன் மூலியமாக தான், இவன் தான் அவர் வந்து பாவமாக இருக்காருண்ணே, இதை பண்ணலானே இவன் சொல்லும் போது தான் சரி பண்ணலாம்டா அப்படின்னு அட்வான்ஸ் கூட எதுவும் வாங்க பண்ணுறோம்.
ஆமாம்
அவர் ஆள் எஸ்கேப் ஆகிட்டா ஓட்டார். பெரிய ஸ்டேஷன் வரைக்கும் போயாச்சு. அப்போ கமிஷன் ஆஃபீஸ் போயிட்டு, அண்ணே நீங்கள் வராதீங்கண்ணே, இவன் போயிட்டான், எல்லாரும் ஏறிக்கான். அவன் அப்படின்ட்டு என்ன பயப்படுவான் சின்ன பையன், என்ன பண்ணு, அவன்
ம்.
ஆமாம், தப்பு பண்ணது அவங்க.
எல்லாம் பயங்கரமாக பேசியிருக்கான்.
ஸோ
ம்.
எனக்கே ஆச்சரியம். அதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சதுன்னா யோசிக்க மாட்டான்.
நான் இன்னுமே பர்சனலாக பாலா கிட்ட கேட்குறேன். பாலாக்கு வந்து யாராவது தப்பு பண்ணால் கோவம் வரும். இப்போ பாலா வந்து எல்லாரையும் என்னை விட பெரியவங்கன்னு இவன் நம்மளோட சின்னவன் யாராவது பார்த்துருப்பாங்களா உங்க?
பாலான்றவன் ஒரு பையன் எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் ஹீரோ ஆகிறான்.
ம்.
இப்போ நான் ஜெயிச்சிட்டேன்னா அது 10 பேர் இன்னும் பசங்க உள்ளே வருவாங்க.
ம்.
இப்போ நான் சரியாக ஆகலை, காட்ரேஸ் நல்லா வந்துடும், ஆகலைன்னா பாரு இந்த புது பசங்க நம்பி பண்ணாதன்னு சொன்னா எப்படி ஆகிட்டு பாரு அப்படின்னு தப்பான உதாரணமாக ஆயிடக்கூடாது.
ம். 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 ம்.
அது மட்டும் தான் மைண்டில் இருக்கும்.
ம்.
தப்பான உதாரணம் ஆயிடக்கூடாது, சரியான உதாரணமாக இருக்கணும். நான் ஜெயிச்சா இந்த மாதிரி 20 பேர் வருவாங்க, நான் தோத்தா 20 பேர் வாய்ப்பாகும் குறையும்.
ம். கோவத்தை நான் உழைப்புல தான் காட்டுவேங்கிறீங்க.
உழைப்பில் காமிச்சேன்னா அது கரெக்டாகிடும்.
ம். பாலாவுடைய காதல் பயணம்னு ஒன்று இருந்திருக்குல்ல. நான் எல்கேஜி படிக்கும்போது இந்த ஒரு பொண்ணை பிடிச்சிருந்துச்சு, அப்போ அது லவ்னு தெரியாது, அப்படிலாம் இருந்திருக்குல்ல. இன்னொன்று ஸ்ட்ரகிள் பண்ணுற ஆட்களுக்கு அந்த காதல் அடிக்கடிலாம் வராது, எப்பயாவது வரும்.
ஆமாம், கரெக்டு.
ஆனால் அதை தாண்ட முடியாது, அது ரொம்ப சுலபமாக கடந்து வந்துட முடியாதுல்ல.
ஆமாம் ஆமாம்.
அப்படி பாலாவுடைய வயது பருவங்களில் கடந்து வந்த மறக்க முடியாத மனசுல இன்னும் ஆழமா இருக்கிற காதல்லாம் என்ன சொல்றது?
சமீபத்தில் எனக்கு இது வரைக்கும் லவ் அப்படின்னா நான் எதுவுமே போனதில்லை, எதுவுமே பண்ணதில்லை.
ம்.
சமீபத்தில் தான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு காதல்னால ஒரு பெரிய ஒரு அடி.
ம். ம்.
அதுக்கப்புறம் எனக்கு எப்படி இருக்குன்னா, காதலை தாண்டறதும் கஷ்டம், கடலை தாண்டறதும் கஷ்டம்னு சொல்லுவோம்.
ஏன் காதல்னால பெரிய அடி?
அது எப்படி இருக்குன்னா, அவங்க மேலே தப்பு கிடையாது, சீரியஸாக சொல்கிறேன்.
ம். ம்.
அவங்க மேலே தப்பு கிடையாது, என் மேலே தப்பு கிடையாது. சூழல் தான் தீர்மானிக்குது. ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி பார்ப்பாங்க. இவன் பெரியவனா, இவன் பெஸ்ட்டாக, இவன் பெஸ்ட்டாக, இவன் பெஸ்ட்டாக, இவன் பெஸ்ட்டாக.
ம்.
பெஸ்ட்டான பொருள் தான் அவங்க சூஸ் பண்ண போகிறாங்க.
ம்ஹும்.
அவங்க கண்ணுக்கு நான் கொஞ்சம் பெஸ்ட் இல்லாத பொருளாக எனக்கு தெரிஞ்சிருக்கிறேன், அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி லுக்காக இருக்கலாம், அப்பியரன்ஸாக இருக்கலாம், அப்புறம் நான் கொஞ்சம் அவைலபிளாக இருக்க மாட்டேன், இப்படி நிறையா இருக்கலாம்.
எதனால? ம். ம். ம்.
ஏன்னா அவங்க மேலேயும் தப்பே கிடையாது, சூழல் தான்.
ஆ. திரும்பி வந்து உங்ககிட்ட பேச விரும்புனா?
திரும்பி வந்து பேச விரும்பினா அவங்க அப்பயே பேசியிருப்பாங்களே, ஏன் ஒரு நாள் கழிச்சு வந்து பேசுவாங்க? ஸோ பார்த்துக்கலாம், if you reject me project me, அவ்வளோதான்.
ம்ஹும்.
ஆனால் இப்போ காதல்லாம் எனக்கு கிடையாது, எதுவுமே கிடையாது. இன்னும் ஒரு 6-7 வருஷம் இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது.
ம்.
என்கிட்ட இவ்வளோ 2 ஃபைல் மனுலாம் இருக்குது.
ம்ஹும்.
அதில் அதை செஞ்சு முடிக்கிறது தான் என்னுடைய முக்கியமான காதல். பீப்புள் லவ் தான் ஃபஸ்ட்டு.
பாலா அப்படிங்கிற ஒரு இந்த நேர்காணலுடைய தொடக்கத்துல சொல்றாரு, காரைக்காலுடைய கடைக்கோடியில இருந்த ஒரு சாதாரண கலைஞனின் ரசிகன் இன்னைக்கு கதாநாயகனா மாறி இருக்காருன்னா அதுக்கு அவர் சொன்ன பொறுமை, உழைப்பு, ஒரு 10 வருஷம், ஒரு 10 வருஷம் தவம் இன்னைக்கு நம்மள ஒருத்தரை கதாநாயகனா மாத்திருக்கு.
இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் கேட்டிங்களே, என்ன இப்படி ஃபிசிக்கே மாற்றமாக இருக்குன்னு, அதுக்கு காரணம் அவர் தான்.
ம். ம்.
நாங்கள் பாருங்கள், அவர்கிட்ட போகும்போது ஐயா அந்த மாதிரி படம்லாம் சொல்கிறாங்க, இன்னொரு 6 மாதத்தில் 7 மாதம் ரெடி ஆகணும், ஏதாவது பண்ணுங்க, ஒர்க் அவுட் பண்ணுறேன்னு.
ஆ. ம்.
நானே விட்டா கூட ஃபோன் அடித்து வரீங்களா வரீங்களான்னு சொல்லிட்டு ஜிம் மூடுற டைம் 9:30 மணி, நைட்டு 2 மணிக்கு ஒர்க் அவுட் பண்ணுவோம்.
ம்.
ஜிம்னாலே வந்து இவர் தான். நிறைய இன்டர்வியூவில் போனாலும் எல்லாத்தையும் கேட்குறாங்க, என்ன ஏதோ மாறி இருக்கீங்கன்னா. அது காரணமான அவர் உண்மையிலே பேர் ஆண்டனி தான், பாஷா மாதிரி கிடையாது, உண்மையிலே ஆண்டனி பேர்.
ஹை
நீங்கள் வந்து இவருடைய ப்ரொஃபைல் போனீங்கன்னா ஆண்டனி ராஜ் அப்படின்னு இருப்பார்.
பாய் பாய்.
பாய் இதானே?
என்ன பயங்கரமா இருக்குங்க.
சூப்பருங்க.
நீங்கள் போடுவீங்களா? அது போடுங்க. ஓஜி
ஓஜி
ஓஜி அவர் போடுவாரா?
அவர் போடுவார்.
ஓஜி இதான் ஓஜி, அந்த சிம்பிள், அவருடைய ஜிம்மோடைய சிம்பிள் ஓஜி இல்லை ஜி.
அவர் இல்லை, அவர் போடுவார் அப்படி.
ஓ ஆ சூப்பர் சூப்பர்.
செம்ம ஒரு முத்துக்குமரன் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. இவ்வளோ ஆக்சுவலாக நான் கேட்கும்போது இன்டர்வியூ முத்துக்குமரன் பண்ணுறேன்னு அவர் ஃபஸ்ட்டு ஒத்துக்கிட்டாரான்னு கேட்டேன். அவர் ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். Thank you, ரொம்ப நன்றி. உங்கள் தமிழுக்கு தீவிரமான ஃபேன். உங்கள் அம்மாவோட ஸ்பீச் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
நன்றி நன்றி நன்றி
அம்மா கேட்டேன்னு சொல்லுங்கள்.
நன்றி
ரொம்ப நன்றி, thank you Muthukumaran, ரொம்ப நன்றி, thank you.
நன்றி.
Let's go holidays. It's time to travel beyond the boundaries.
Namma Manju Groups in iSpot, a premium smart plot community.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design.